ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் நடக்க போகிற மூன்று முக்கியமான பயிற்சியை வச்சு தான் அந்த வருஷத்துக்கான முழு பலனையும் சொல்ல முடியுங்க. முதல்ல நடக்க போகிறது சனி பெயர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி நடக்க போகிற சனி பெயர்ச்சியால் சனி பகவான் விருச்சிக ராசிக்கு இருந்த அர்த்தாஷ்டம சனி நிலையில இருந்து விலகி ஐந்தாம் வீட்டுக்கு போறாருங்க. ஐந்தாம் வீடு அவருக்கு மிகப்பெரிய நல்ல வீடு இல்லைனாலும் நாலாம் வீட்டில் சனி இருந்து இப்போ கொடுத்துட்டு வர்ற டார்ச்சரை அஞ்சாவது வீட்டில் இருக்கும்போது சனி கொடுக்க மாட்டார். ஐந்தாம் வீட்டு சனியால் உங்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் வரும். கோவில் பக்கமே போகாத விருச்சிக ராசிக்காரங்க மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பக்திமானா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் வீடு ஒரு திரிகோணஸ்தானம். அங்க சனி மாதிரி ஒரு பாவகிரகம் இருக்கிறது சிறப்பில்லைங்க. இந்த அமைப்பு திருமணம் மற்றும் புத்திர தடையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. விருச்சிக ராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தா இன்னும் மூணு மாதம் முழுசா இருக்கு, அதுக்குள்ள நல்ல வரனா பேசி முடிச்சிருங்க. ஐந்தாம் வீட்டுக்கு வர்ற சனியுடைய மூணாம் பார்வை ஏழாம் வீட்டுக்கு விழறது திருமண தடையை ஏற்படுத்தும். அதோட இல்லாம கையில பணப்புழக்கம் குறையும் காலகட்டம். சனி பார்வை ரெண்டாம் வீட்டுக்கும் விழறதால முக்கியமான விஷயங்களை பேசும்போது கவனமா யோசிச்சு நிதானமா பேசணும். பேச்சால பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்துல ஆணா இருந்தா மனைவியிடம் ஒத்து போகணும், பெண்ணா இருந்தா மாமியாரை அனுசரிச்சு நடந்துக்கணும். தாத்தாவோட பூர்வீக சொத்துக்கள்ல ஒரு சில சங்கடங்கள் வரும். உங்களால அந்த சொத்துக்கள்லையோ இல்ல அந்த சொத்துனால உங்களுக்கோ பிரச்சனை வரலாங்க. அஞ்சுல சனி இருக்கக்கூடிய அமைப்புல வர்ற சங்கடங்கள் விலகிறதுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. சனி பெயர்ச்சிக்கு அடுத்ததா குரு பெயர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. விருச்சிக ராசிக்கு இப்ப ஏழாம் வீட்டுல இருக்கிற குரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேல இருந்து எட்டாம் வீட்டுல மறைய போறாரு. உங்க ராசிக்கு கிடைச்சிட்டு இருந்த குரு பார்வை விலகுது. விருச்சிக ராசிக்கு குரு பலமும் விலகுதுங்க. நான் முன்ன சனி பெயர்ச்சியில சொன்ன மாதிரி ஏழாம் வீட்டுக்கு சனி பார்வையை விழப்போகுது. ஏழாம் வீட்டுல இருக்கிற குரு விலகிறதுனால குரு பலனும் போகுது. இதுவும் திருமண தடைக்கான ஒரு அமைப்பு தான். எட்டுல குரு மறையிறதும் உங்களுக்கு கலப்பு பலன்களை தான் கொடுக்கும். எட்டுல குரு மறையிறதும் உங்களுக்கு கலப்பு பலன்களை தான் கொடுக்கும். எட்டாம் வீட்டு குரு, அதுவும் விருச்சிகத்துக்கு தனஸ்தானமான இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியா வரக்கூடிய குரு எட்டுல இருந்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிற நிலையில திடீர் தனவரவு, லாட்டரி, போனஸ் மாதிரியான எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். பன்னெண்டாம் வீடு குரு பார்வையில இருக்கிறது. சிலருக்கு வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு நிறுவனங்களான எம்என்சி கம்பெனிஸ்ல வேலை கிடைக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு திடீர் பணம் கிடைக்கும். புது புது ப்ராஜெக்டுகள் கிடைக்கும் அல்லது புது புது கஸ்டமர்கள் கிடைப்பாங்க. என்னதான் கிடைச்சாலும் இது கன்சிஸ்டண்டா கிடைக்காது. காரணம், குரு எட்டாம் வீட்டோட சம்பந்தப்படுறது. அர்த்தாஷ்டம சனி விலகிறதோட இல்லாம நாலாம் வீட்டுக்கு குருவுடைய பார்வையும் கிடைக்கிறதால உடல் நலம் மேம்படும். நோய்வாய்ப்பட்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும்.
புதிய வீடு வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. புது வாகனம் வாங்குற அமைப்பும் உண்டு. எட்டாம் இட குரு இவ்வளவும் தந்தாலும் தானே வழிய போய் பிறருக்கு உதவி செய்யறன்னு பல பிரச்சனைகள்ல மாட்டி விட்டு பண விரயம், அவமானம் போன்ற விஷயங்களையும் கொடுப்பாருங்க. கவனமா இருங்க. குரு பெயர்ச்சிக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பதினெட்டுல நடக்க போறது ராகு கேது பெயர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் ராகு உங்க விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் வீட்லையும் கேது பதினோராம் வீட்லையும் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெயர்ச்சியால ராகு நாலாம் வீட்டுக்கும் கேது பத்தாம் வீட்டுக்கும் பெயர்ச்சி ஆவாங்க. ராகு கேதுக்கள் எப்பவுமே ரிவர்ஸ்ல சுத்துற கிரகங்க. அதனால பெயர்ச்சி ஆனா இப்ப இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு தான் போவாங்க. நாலாம் இட ராகுவால பிரச்சனை பெருசா இருக்காதுங்க. ஏன்னா குருவோட பார்வை நாலாம் வீட்டுக்கு விழுந்துட்டு இருக்கு. ராகு நாலுல இருக்கிறது என்னதான் குரு பார்வை கிடைச்சாலும் சில தடைகள், உதாரணமா வீடு சொத்து வாங்குறதுல தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் சக்சஸ் ஆகிறது, தாயின் ஆரோக்கியத்துல குறைபாடு ஏற்பட்டு அதுக்கப்புறம் குணமாகிறது, உங்களுடைய வேலையில அலைச்சலுக்கு பிறகு வெற்றி, இந்த மாதிரி தடையை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் ராகு நன்மை செய்வார். கேதுவை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வீடு நல்ல வீடு தான். தொழில் நுணுக்கங்களை கத்துப்பீங்க. கோவில் குளம்னு போக இன்ட்ரெஸ்ட் வரும். வேலை இடத்துல புதிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். அரசியல்ல இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மட்டும் இது நல்ல அமைப்பல்ல. ஏன்னா கேது வரப்போறது சூரியனோட சிம்ம வீட்டுக்கு. தாய் வழி தாத்தா பாட்டியுடைய ஆரோக்கியமும் பாதிக்கும். மற்றபடி பத்தாம் இட கேதுவால பேர், புகழ், தொழில் முன்னேற்றம், தொழிலை விரிவுபடுத்துறது, தொழில புது புது கிளைகள் தொடங்குறது, புது புது முயற்சிகள் எடுக்கிறது, இதெல்லாம் சிறப்பாக நடக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துடைய முக்கியமான மூன்று பயிற்சிகளோட நிலையை வச்சு மார்க் போட்டுடலாம். முதல்ல சனி பயிற்சி முப்பது மார்க்குக்கு பதினாலு மார்க். அடுத்து குரு பெயர்ச்சி முப்பது மார்க்குக்கு பதினேழு மார்க். மூன்றாவதா ராகு கேது பெயர்ச்சி முப்பது மார்க்குக்கு இருபது மார்க். இங்கே ராகு தான் பிரச்சனை, அவருக்கும் குரு பார்வை விழுகிறதுனால கொஞ்சம் மார்க் அதிகமாக இருக்கு. நான்காவதா சூரியன் செவ்வாய் முதலான மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி நிலைகளை வச்சு மீதம் இருக்கக்கூடிய பத்து மார்க்குக்கு ஆறு மார்க். ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நூறு மார்க்குக்கு ஐம்பத்தி ஏழு மார்க். இது வந்து ஒரு not bad நிலைமை தான். இதோட இல்லாம விருச்சிக ராசிக்காரர்களான உங்களுடைய சுய ஜாதகப்படி நல்ல திசைகள் ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதியுடைய திசையோ ராஜயோகாதிபதியுடைய திசையோ நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா இப்போ சொன்ன நெகட்டிவான பலன்கள் எல்லாமே குறைவாக தான் நடக்கும். எப்பவுமே திசை தான் வந்து முன்னுக்கு நிற்கும். கோச்சாரம் இரண்டாம் நிலை தான். இதுவே ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளுடைய திசையோ பாதகாதிபதி திசையோ நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் இப்ப சொன்ன விஷயங்கள்ல கவனம் தேவைங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறந்த பரிகாரம் என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு தாங்க. குலதெய்வம் கோயில்ல அபிஷேகம் செய்து பொங்கல் வைத்து வழிபடுங்க, எல்லாம் நன்மையாவே நடக்கும். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.